அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி விலாகில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். சகல சௌபாகியத்தையும் தரக்கூடிய வரலட்சுமி விரதம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து வர இருக்குது. இந்த வருடத்தில் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கக்கூடிய நாள் எப்போ அப்படிங்கிறதையும், விரத முறைகள், அதுக்கப்புறம் நோன்பு எந்த நாள் தொடங்கி எந்த நாள் வரை விரதம் இருக்கணும், நோன்பு இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த நோன்பை வந்து கடைபிடிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். 3 நாட்கள் நோன்பு இருக்கக்கூடிய இந்த வரலட்சுமி விரதத்தை சரியான முறையில் வந்து யார் வேணாலும் வந்து எடுத்து நடத்தலாம். புதிதாக வந்து வரலட்சுமி நோன்பு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் வரும் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த வருடம் பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரதம் வந்து ரொம்ப மங்களகரமான இந்த நாள் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமை வருது. ஆடி மாதம்னாவே எல்லா வெள்ளிக்கிழமையும் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள். அந்த மாதத்தில் கடைசியாக வர்ற வெள்ளிக்கிழமையில தான் வரலட்சுமி விரதம் வந்து கொண்டாடுற மாதிரி வருது. அந்த வகையில் இந்த வருடம் பார்த்திங்கன்னா 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி தான் வந்து நம்ம வரலட்சுமி விரதம் கொண்டாடுற மாதிரி வருது. செல்வத்தை அள்ளித்தரும் லட்சுமி தேவியை வந்து மகிழ்விக்கும் விதமாக வரலட்சுமி விரதம் பார்த்திங்கன்னா அனுசரிக்கப்படுது. இந்த வரலட்சுமி நோன்பு என்பது 16 வகை செல்வத்திற்கும் அதிபதியாக சொல்லப்படுற லட்சுமி தேவியோட அருள் வேண்டி சுமங்கலி பெண்கள் வந்து எடுக்கக்கூடிய விரதம் பார்த்திங்கன்னா இந்த வரலட்சுமி விரதம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கல்யாணம் ஆக போகிறாங்க அப்படின்னா அவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த விரதம் வந்து இருக்கலாம். நல்ல கணவர் அமையணும் அப்படிங்கிறதுக்காகவும், திருமணமான பெண்கள் பார்த்திங்கன்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வரலட்சுமி விரதம் வந்து தொடர்ந்து வருடம் வருடம் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விரத வழிபாட்டின் மூலமாக லட்சுமி தேவியினுடைய பூரண ஆசீர்வாதமும் பெற்று செல்வம், பெருமை, அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம், மகிழ்ச்சி, அதுக்கப்புறம் திருமண தடை இதெல்லாம் நீங்கி நம்மளுக்கு அதிர்ஷ்டம் வந்து அதிகரிக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. பெண்கள் பொதுவாக கணவர், குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினர் எல்லாரும் நல்வாழ்வோட நலமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விரதத்தை பார்த்திங்கன்னா தொடர்ந்து வருடம் வருடம் வந்து நம்ம பின்பற்றி வர்றோம். அப்படி கொண்டாடப்படுற இந்த நாளில் பார்த்திங்கன்னா இந்த வரலட்சுமி விரதத்தில் மங்களகரமான நேரம் மற்றும் அதோட வழிபாட்டை பற்றி இப்போ பார்க்கலாம். வரலட்சுமி விரதத்தின் போது நம்ம பூஜைக்கு வைக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் வந்து தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சின்ன வாழைக்கன்று பார்த்திங்கன்னா நம்ம அம்மனுக்கு 2 பக்கம் வைக்கிறதுக்கு வந்து உபயோகப்படுத்தணும். அதுக்காக பார்த்திங்கன்னா சின்ன வாழைக்கன்று 2, மாவிலை தோரணம் வந்து முக்கியமாக தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் முகம் பார்க்குற கண்ணாடி அம்மனுடைய பின் அலங்காரத்தை ரசிக்கிறதுக்காக நம்ம வச்சுக்கலாம். அதோடு சேர்ந்து பூச்சரம் அம்மன் அலங்காரத்திற்காக உபயோகப்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாவை அலங்காரம் பண்ணி ஒரு கலச சொம்பில் தான் வைப்போம். அதனால் பார்த்திங்கன்னா அம்பாளை வைக்கிறதுக்கு சொம்பு வந்து முக்கியமாக தேவைப்படுது. அதோடு சேர்த்து காதோலை வந்து 2 பக்கம் வைக்கணும். அதுக்கப்புறம் கருக வளையல் 2 பக்கம் வைக்கிறது ரொம்ப அவசியம். மாவிலை கொத்து, தேங்காய் இது மாதிரியான முக்கிய பொருட்கள் வந்து அதோடு சேர்ந்து தாம்பூலமும் வைக்கிறது ரொம்ப அவசியம். சிறிய வாழை இலை, அதுக்கப்புறம் அதன் மேலே நம்ம அரிசியை பரப்பிட்டு அம்மனை வைத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மனை புதிய ரவிக்கை துண்டால் வந்து நம்ம வந்து அலங்கரிக்கணும். இல்லைன்னா புதிய சேலை வாங்கியிருப்போம், சிலர் பார்த்திங்கன்னா புதிய வந்து ரவிக்கை துண்டு வச்சுருப்பீங்கள்ல, அதாவது ப்ளவுஸ் பீட், அதை வச்சு கூட வந்து நம்ம அலங்காரம் பண்ணலாம். அவர்களோட வசதியை பொறுத்து அம்மாவிற்கு புதிய ஆடையை வச்சு நம்ம அலங்கரிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வரலட்சுமி தாயாரை அலங்கரிக்கிறதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பூஜைக்கு என்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம அம்மாவை அலங்காரம் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜைக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருள் பார்த்திங்கன்னா விளக்கு. நம்ம எந்த பூஜைனாலும் விளக்கேற்றி வச்சு வழிபட்டால் தான் அந்த பூஜை முழுமை பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திருவிளக்கு வந்து ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய வாசலில் நம்ம கோலம் போடுற இடத்துலையும் வந்து விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய நிலைவாசலில் வந்து குலதெய்வம் வாசம் செய்கிறதுனால நம்ம நிலைவாசல்லையும் 2 விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாவிற்கு முன்னால் பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப அவசியம். அதனால் விளக்கு வந்து முக்கியமாக தேவை. அப்புறம் நெய், திரி, இது மாதிரியான முக்கியமான பூஜை பொருட்கள் அவசியமாக தேவைப்படுது. பூ மாலை, அதுக்கப்புறம் உதிரி பூக்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பூஜை ஜாமான்கள் வைக்கிறதுக்கு பித்தளை தட்டுக்கள் வைக்கணும். ஏன்னா பித்தளை தட்டுக்களில் தான் நம்ம பூஜை பொருட்கள் வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் அலங்கார பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறைய மாதிரியான டிசைன் பிளேட்ஸ்லாம் வந்து வாங்கி வைப்பீங்க. ஸோ உங்களுடைய வசதிக்கேற்ப வந்து வாங்கி வைங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், சந்தனம், குங்குமம், அட்சதை வந்து ரொம்ப முக்கியமாக தேவை. வெற்றிலைப்பாக்கு அதை விட முக்கியமாக தேவை. அதோடு சேர்த்து நம்ம பூஜைக்கு நார்மலாகவே யூஸ் பண்ணுற மாதிரி ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி, மணி, கற்பூரம், ஏற்ற தட்டு, பஞ்ச பாத்திரங்கள், உத்திரணி, இது எல்லாமே வந்து வைக்கிறது ரொம்ப அவசியம். இது நார்மலாகவே நம்மளுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதை நீங்கள் முன்கூட்டியே ப்ரீ ப்ரிப்பரேஷனாக எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி எடுத்து வச்சுக்கிறது அவசியம். அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா மாக்கோலம் வந்து வாசலில் போடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷனாக முன்னாடியே பார்த்திங்கன்னா மாக்கோலம் கலக்கி வைங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா பச்சரிசியை பார்த்திங்கன்னா முந்தின நாளே நம்ம மாடியில் வந்து நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு அதை நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா பச்சரிசி மாவு வச்சுருந்தீங்கன்னா கூட அதில் தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து கூட நீங்கள் கலக்கி அதை நீங்கள் மாக்கோலம் போட உபயோகப்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக தேவைப்படுற பொருட்கள் பார்த்திங்கன்னா மஞ்சள் சரடு, அதற்கு கற்றைப்பூ, அதுக்கப்புறம் கொஞ்சம் பால், இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாமே வரலட்சுமி விரதத்தின் போது நம்ம பூஜைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் வந்து என்ன மாதிரி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அம்மாவிற்கு இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் அப்படின்றது கிடையாது. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால் வைத்தாலே ஒரு நெய்வேத்தியத்திற்கு சமம் தான். நம்மளுடைய வசதிக்கு ஏற்பார் போல் நம்ம வந்து நெய்வேத்தியம் வைக்கலாம். இதோடு சேர்ந்து நீங்கள் எவ்வளோ பெரிய அளவில் பண்ணுறதா இருந்தாலும் வைக்கக்கூடிய பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா அப்பம், வடை, கொழுக்கட்டை, வெள்ளை பாயாசம், அதுக்கப்புறம் அறுசுவை உணவாக நீங்கள் என்ன பொருள் வேணாலும் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். நார்மலாக நீங்கள் பூஜைக்கு வந்து சர்க்கரை பொங்கல் பண்ணுறதா இருந்தால் அந்த நாள் வந்து பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இது எல்லாமே நெய்வேத்தியத்திற்கான பொருட்கள். இந்த மாதிரி நம்ம பெரிய லெவலில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய பொருட்கள் வேணாலும் நெய்வேத்தியமாக வைக்கலாம். வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு வந்து அதை வந்து வயிறார வாழை இலை போட்டு சாப்பிட வச்சு அவங்க அனுப்பலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களால் முடிந்த அளவு நெய்வேத்தியம் வந்து படைத்து அம்மனை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பதிவாக வரலட்சுமி விரதத்தின் போது 2024ஆம் நாள் வந்து பூஜை வந்து சரியான நேரத்தில் எந்த நேரத்தில் கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை நம்ம வழிபட்டால் போதும், ஒரு குறிப்பிட்ட லக்னம் அது நீண்ட கால செழிப்பை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் 16 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஆடி 31 வரலட்சுமி விரதம் அன்று வருது. அந்த நாளில் பார்த்திங்கன்னா 4 முறை நம்ம வழிபாட்டிற்கு உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபடலாம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட நேரங்களில், இல்லைன்னா நீங்கள் சுக்கிரஹோரை நேரத்தில் வழிபடலாம், இல்லை மாலை நேரத்தில் வழிபடலாம். இந்த மாதிரி 4 முறையில் வந்து நீங்கள் வழிபடலாம். ஆனால் வரலட்சுமி தாயை வழிபடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அம்மனை வந்து வீட்டிற்கு அழைப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அதற்கு முந்தின நாள் வியாழக்கிழமை மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா அம்மாவை நம்ம வீட்டிற்கு வந்து நம்மளுடைய வாசலில் பார்த்தீங்கன்னா அம்மாவை முழுமையாக அலங்கரித்து நம்ம ஆரத்தி தீபாரதனை எல்லாம் காமிச்சிட்டு கற்பூர தீபாரதனை எல்லாம் காமிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மாவை வந்து நீங்கள் யார் வீட்டில் வரலட்சுமி விரதத்தை நோன்பு கடைபிடிக்கிறீங்களோ அவங்க அம்மாவை நீங்கள் தூக்கிட்டு வந்து மனையில் வந்து அமர்த்தணும்.
அழைக்கணும்.
நீங்கள் அந்த மாலை நேரத்தில் வழிபடும் பொழுது விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு சிம்பிளான நெய்வேத்தியம், ஒரு பால், வாழைப்பழம், அதுக்கப்புறம் வெற்றிலைப்பாகு வைத்தால் கூட போதும். அந்த மாதிரியான ஒரு சிம்பிளான நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் ஆரத்தி தீபாரதனை எல்லாம் காமிச்சு அம்மாவை வீட்டுக்கு அழைச்சி குடும்பத்தோடு அழகாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மாவை வழிபடலாம். அடுத்த நாள் வரலட்சுமி விரதத்தின் போது நீங்கள் வழிபடக்கூடிய அந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6:20 முதல் 8:19 வரை. ரெண்டாவது முறையாக நீங்கள் அந்த டைம் இல்லை அப்படின்னா வேறு டைமில் எந்த டைம்னா ரொம்ப நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா 12:20 முதல் 2:30 வரை. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நேரம். அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். நீங்கள் அந்த நேரம் இல்லை, மூன்றாவது நேரம் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மாலை 6:34 முதல் 8:20 வரை அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா இரவு பார்த்தீங்கன்னா 11:55 முதல் 1:58 வரை நீங்கள் வழிபாடு செய்யலாம். இரவு நேரத்தில் வருது அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. இந்த மாதிரி வரலட்சுமி விரதத்தின் போது இந்த 4 நேரம் நல்ல நேரம். அதிகப்படியாக மக்கள் பார்த்திங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் மாலை பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 6:34 முதல் 8:20 வரை இருக்க அந்த கால நேரங்களில் வந்து அதிகமாக வந்து மக்கள் வரலட்சுமி விரதம் வந்து கடைபிடிப்பாங்க. உங்களுக்கு இந்த 2 நேரத்தில் எந்த நேரம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அந்த நேரத்தில் வரலட்சுமி தாயாரை வழிபட ஆரம்பிக்கலாம். அதாவது நீங்கள் சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைக்கிறதா இருந்தால் இந்த நேரம் சொல்லி அவங்கள அழையுங்க. அவங்க அந்த நேரத்தில் வரும்போது அவங்கள கூப்பிட்டு நீங்கள் அம்மனுக்கு தேவையான பாடல்கள்லாம் பாடி பூஜைகள்லாம் சிறப்பாக செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தாம்பூலம்லாம் வந்து கொடுக்கறதுக்கு சரியான நேரமாக அமையும். இப்போ வரலட்சுமி தாயாரை வணங்கக்கூடிய பூஜைக்கான நேரம் பார்த்தாச்சு. இப்போ வரலட்சுமி தாயாரை வந்து நம்ம பூஜை செய்யும்போது நம்ம கலசத்தில் என்ன மாதிரியான பொருட்கள், மங்களகரமான பொருட்கள் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மங்களகரமான பொருட்கள் தான் கலசத்தில் சேர்த்து அதுக்கப்புறம் அம்மாவுடைய முகம் வந்து தேங்காவில் அமைச்சு நம்ம வைத்து நம்ம பூஜை செய்வோம்.
கலசம் தயாரிக்கும் முறையில் பார்த்தீங்கன்னா கலசம் 2 முறையில் தயாரிப்பாங்க. முதல் முறை பார்த்தீங்கன்னா தண்ணீர் நிரப்பி நம்ம வந்து பூஜை செய்யலாம். இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா பச்சரிசி நிரப்பி நம்ம பூஜை செய்யலாம். இந்த 2 முறையுமே நான் சொல்கிறேன். உங்களுக்கு எந்த முறை சிறந்ததாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த முறையை நீங்கள் செய்யலாம். முதல் முறை பார்த்திங்கன்னா நம்ம ஜலகலசம் வந்து எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கலசத்தில் சுத்தமான தண்ணீரை நிரப்பிட்டு அதில் ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, லவங்கம், பச்சை கற்பூரம் முதலான மங்களகரமான பொருட்களை வந்து சேர்க்கறது ரொம்ப அவசியம். இது எல்லாமே பரிமள தூய்மையான பொருட்கள், அதாவது லட்சுமி தாயாருக்கு பிடித்த மாதிரியான பொருட்கள். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் கலசத்தின் மேலே வந்து தேங்காய் வைத்து அதுக்கப்புறம் மாவிலையால் அலங்கரித்து இந்த வழிபாட்டின் போது பார்த்திங்கன்னா அம்மா மகாலட்சுமி தாயாருடைய முகம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தேங்காயில் வந்து கட்டி விட்டுக்கலாம். இந்த ஒவ்வொரு பொருட்களும் நீங்கள் போட்டு நீங்கள் அலங்கரிக்கும் போது வரலட்சுமி அம்மா வாங்க, வரலட்சுமி தாயார் வீட்டிற்கு வாங்க அப்படின்னு நீங்கள் வாயில் உச்சரிச்சுக்கிட்டே நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்யணும். அம்மா மகாலட்சுமி தாயே வாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது இந்த குடும்பத்தில் இருக்கவங்க யார் நீங்கள் பக்கத்தில் இருந்தாலும் எல்லாரும் அந்த பாடலை உச்சரிச்சுட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்மாவை வரவேற்கலாம். இல்லை நீங்கள் மகாலட்சுமி தாயாருடைய பாடல்கள் ஏதாவது தெரிஞ்சால், இல்லைன்னா நீங்கள் டிவியில் இல்லைன்னா மொபைலில் கூட ப்ளே பண்ணிவிட்டு அந்த பாடல்களை கேட்டுகிட்டே கூட நீங்கள் இந்த பூஜை வேலைகளை செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி முறையில் கலசத்தை தயார் பண்ணதுக்கப்புறம் அன்னையின் மனதில் குடியிருக்கிற நாராயணரையும் சேர்த்து பூஜிக்கலாம். நீங்கள் தண்ணீர் ஊற்றி நீங்கள் பண்ணும் பொழுது இந்த மாதிரி பொருட்கள் மட்டும் சேர்த்தாலே போதும். இதே நீங்கள் பச்சரிசி நிரப்பி பண்ணும் பொழுது அது எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதே மாதிரி சுத்தமான ஒரு கலசத்தை எடுத்துகிட்டு நம்ம தண்ணீருக்கு பதிலாக இப்போ நம்ம பச்சரிசி வந்து நிரப்பிக்கலாம். ஒரு முக்கால் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சரிசி நிரப்பிக்கோங்க. அதுலேயும் ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, லவங்கம், பச்சை கற்பூரம் முதலானவற்றை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதோடு சேர்த்து சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய நாணயங்கள், உங்ககிட்ட எந்த நாணயம் இருந்தாலும் சரி, வெள்ளி நாணயமோ தங்க நாணயமோ எந்த நாணயம் இருந்தாலும் சரி அதில் சேர்க்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற 5 ரூபா காயின் கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு சிட்டிகை குங்குமம் வந்து சேர்த்துக்கோங்க. காதோல கருகமணி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். குலதெய்வ வழிபாட்டிற்கு, கன்னி தெய்வ வழிபாட்டிற்கு பயன்படுத்துவாங்க இந்த காதோல கருகமணி. அது நீங்கள் 2 சேர்த்துக்கோங்க. இந்த எல்லா பொருட்களும் பார்த்திங்கன்னா இந்த கலசத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த பொருட்கள் எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த மாதிரியான பொருட்கள். இந்த எல்லா பொருட்களும் வைத்ததுக்கப்புறம் கலசத்தின் மேலே பார்த்திங்கன்னா தேங்காய் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு அம்மாவுடைய முகத்தை வச்சு நீங்கள் வந்து கலசம் தயார் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முறையில் பார்த்திங்கன்னா கலசம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை அம்மாவினுடைய முகம் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, இல்லை ஃபோட்டோஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா லட்சுமி தாயாருடைய புகைப்படம் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. எல்லாருடைய சாமி ரூம்லையும் கண்டிப்பாக வந்து இருக்கும் சாமி படம், லட்சுமி தாயாருடைய படம் வச்சுட்டு அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கலசம் நீங்கள் சொன்ன மாதிரி ஜல கலசமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பச்சரிசி நிரப்பிய அந்த கலசமாக இருந்தாலும் சரி, அந்த 2 கலசத்தில் உங்களுக்கு எது வசதிப்பட்டதோ அந்த கலசம் வைத்து அந்த கலசத்தில் அம்மாவை வந்து குடிக்கொள்ள வச்சு நீங்கள் பூஜையை வந்து மேற்கொள்ளலாம்.
இப்படி புராண காலத்திலிருந்து சொல்லப்படுற வரலட்சுமி விரதத்தை பார்த்திங்கன்னா புராண காலங்கள்ல இருந்தே வந்து பெண்கள் பலர் வரலட்சுமி நோன்பு இருந்து இந்த விரதத்தை கடைபிடிச்சிட்டு இதன் மூலமாக பல நன்மைகள் வந்து அடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த வரலட்சுமி விரதம் பார்த்திங்கன்னா தொன்று தொட்டு சுமங்கலி பெண்களால் இத்தனை வருட காலமாக கடைபிடிச்சிட்டு வர்ற இந்த வரலட்சுமி தாயாருடைய விரத முறைகள் வந்து எதன் மூலம் வந்தது அப்படிங்கிற ஒரு புராண கதையும் இருக்குது. அப்படி புராண கதைகளால் சொல்லப்பட்ட அன்னை பார்வதியின் சாபத்துக்கு ஆளான தேவலோக மங்கை சித்ரநேமி வரலட்சுமி விரதத்தை கண்டு அஷ்டித்து சாப விமோச்சனம் பெற்றார் அப்படிங்கிறது ஒரு பெரிய வரலாறே சொல்லப்படுது. இப்படிப்பட்ட வரலாற்று கதைகளால் சொல்லப்படுற இந்த வரலட்சுமி விரதத்தை வந்து தொடர்ந்து தொன்று தொட்டு வரலட்சுமி விரதம் கடைபிடித்து பெண்கள் பல நன்மைகளையும் அடைஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்ட புராண கதைகளால் தொன்று தொட்டு இந்த வரலட்சுமி விரதம் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து கொண்டாடப்பட்டு வருது. வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கிறவங்க பார்த்திங்கன்னா கையில் சரடு கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா கையில் காப்புன்னு சொல்லப்படுற அந்த சரடு பார்த்திங்கன்னா கணவர் மூலமாக கையில் கட்டிக்கொள்ளலாம். இல்லை வீட்டில் இருக்க சக பெண்கள் மூலமாக கைகளில் சரடு கட்டிக்கலாம். இல்லை என்றால் வீட்டில் இருக்க மூத்த குடிமக்கள் சொல்லப்படுற மூத்த சுமங்கலிகள் இருந்தாங்கன்னா அவங்க கை மூலமாக நம்ம சரடு வந்து கையில் கட்டிக்கலாம். நம்ம வரலட்சுமி விரதம் முடிஞ்சு நம்ம கலசமெல்லாம் பிரிக்கும்போது அதுக்கப்புறம் அரிசியில், அதாவது நம்ம வீட்டில் இருக்க அரிசி பானை வச்சுருப்போம். அந்த அரிசி பானையில் கலசத்தை பிரித்து வைக்கும்பொழுது இந்த காப்பையும் கழட்டி அதில் வச்சிடலாம். இந்த மாதிரி வரலட்சுமி விரதம் நம்மளால் முடிந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ வந்து பாடல்கள் பாடி, மகாலட்சுமி பாடல்கள், அஷ்டோத்திரங்கள், மந்திரங்கள் இது மாதிரி எல்லாம் பாடி அழகாக பார்த்திங்கன்னா இந்த பூஜைகளை வந்து செய்யலாம். பூஜைகள்லாம் சிறப்பாக முடிஞ்சதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வந்து செஞ்ச படையல் வந்து சுமங்கலி பெண்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து பகிர்ந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அன்னைக்கு படைத்த பிரசாதத்தை வந்து அனைவருக்கும் வந்து தானமாக வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் விரத பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். நம்ம வீடு தேடி வந்த சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலத்தை வந்து கொடுப்போம். இந்த தாம்பூலத்தில் வந்து என்னென்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து தானம் செய்யக்கூடிய பலன்களை வந்து கொடுக்கக்கூடியது. வரலட்சுமி விரதத்தின் போது வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கும்போது வருகின்ற நன்மைகள் பார்த்திங்கன்னா தாம்பூலம் கொடுக்குறவங்களுக்கும் சரி வாங்குறவங்களுக்கும் சரி ஏற்படுற நன்மைகள் அதிகமாகவே இருக்குது. இதில் என்னென்ன தாம்பூலத்தில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வந்து வைக்கணும். இது பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவியும் வந்து வாசம் செய்கிறதாக அர்த்தம். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிற பொருட்கள் வந்து சேர்த்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. மஞ்சள், குங்குமம், தாலி சரடு தர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது சுமங்கலி பாக்கியத்தை வந்து அதிகப்படுத்துகிற தன்மை கொண்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்சணை நம்மளால் முடிந்தது வந்து ஒரு 5 ரூபா காயின் வந்து அதில் வைக்கலாம். இதன் மூலமாக பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. இது ஒவ்வொருத்தவங்களுடைய வசதியை ஏற்ப நம்ம கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா மங்கள அறிகுறியாக வந்து பெண்களுக்கு வந்து பூக்கள் வந்து கொடுக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சிறு பூக்கள் வந்து வைக்கிறது ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பழங்கள் வந்து வைக்கிறதுனால அன்னதான பலன் கிடைக்கும்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பீட் வந்து வைப்போம். அதுக்கப்புறம் நம்மளால் முடிந்தது புடவை வைக்க முடிஞ்சால் கூட நீங்கள் புடவை கூட நீங்கள் வந்து தானம் செய்யலாம். இந்த இது பார்த்திங்கன்னா வஸ்திர தானம் வந்து பலன் நம்மளுக்கு கிடைக்கும். கண்ணாடி வளையல் வந்து கொடுக்கறதுனால அமைதி உண்டாகும். சீப்பு கணவருடைய ஆயுளை அதிகரிக்கும். மருதாணி நோய் நொடி வராமல் நம்மளை தடுக்கும். கண்மை கொடுக்கறதுனால நம்ம வீட்டுக்கு வந்து ஏற்பட்டிருக்க திருஷ்டி வந்து அகலும். கண்ணாடி வந்து கணவருடைய ஆரோக்கியத்தை வந்து அதிகப்படுத்தும். உரிக்காத மட்டை தேங்காய் தரதுனால நம்மளுடைய பாவம் நீங்கும். இது மாதிரி ஒவ்வொருடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி பொருட்கள் வந்து தரலாம். இந்த மாதிரியான தாம்பூலம் கொடுக்கறதுனால சுமங்கலி பெண்களுக்கு வந்து கொடுக்கறதுனாலையும் அவங்க வந்து வாங்குறதன் மூலமாகவும் நம்மளுக்கு நன்மைகள் தான் அதிகரிக்கும். இந்த மாதிரி முறையில் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நம்ம வியாழக்கிழமை மாலை நேரத்தில் வந்து பூஜை செஞ்சுருப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அந்த நாள் வந்து வரலட்சுமி நோன்பு இருந்து பூஜையை நிறைவு செஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா கலசம் வந்து பிரிக்கலாம். நீங்கள் நல்ல நேரம் பார்த்து ஆரத்தி, தீபார்த்தனை, அதுக்கப்புறம் டிஷ்டி கரைச்சி சிலர் வந்து எடுப்பாங்க. அம்மனுக்கு டிஷ்டி எல்லாம் காமிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கலசத்தை வந்து பிரிக்கலாம். ஏற்கனவே நான் கலசம் பிரிக்கிற முறையும் சொல்லியிருக்கேன். கலசம் வந்து பிரிக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம கலசத்தை வந்து பிரிக்கிறப்ப அது எல்லாத்தையும் நம்ம வீட்டில் இருக்க அரிசி பானையில் வந்து எல்லாத்தையும் லட்சுமி தாயாரை வந்து கொண்டு நம்ம அதில் அமர்த்தணும். இது மூலமாக பார்த்திங்கன்னா லட்சுமி தாயார் பூரணமாக நம்மளுடைய சமையலறையில் இருக்க அரிசி அது வந்து அன்னத்தை கொடுக்கக்கூடிய இடம். அதனால் அந்த இடத்துல நம்ம வந்து லட்சுமி தாயாரை அமர்த்துறோம். இதன் மூலமாக பார்த்திங்கன்னா வரலட்சுமி தாயார் பரிபூரணமாக நிரந்தரமாக நம்ம வீட்டிலேயே வந்து வாசம் செய்கிறதாக அர்த்தம். கலசமெல்லாம் பிரித்து முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெகுலராக நம்மளுடைய பூஜை அறையில் எப்படி பூஜை செய்கிறோமோ அதே மாதிரி தொடர்ந்து பூஜையை ஆரம்பிக்கலாம். ஏன்னா நம்ம வரலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம்ம வீட்டிலேயே வாசம் செய்கிறாங்கல்ல, அதனால் நம்ம வந்து ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலும் முடிந்த அளவுக்கு தினமும் கூட லட்சுமி பூஜை வந்து செய்கிறது ரொம்ப அவசியம். வரலட்சுமி விரதம் எந்த மாதிரி முறையில் நம்ம பூஜை செய்யணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன மாதிரியான பொருட்கள் வந்து தேவைப்படும், எந்த மாதிரி முறையில் கலசம் ரெடி பண்ணணும், கலசம் வைக்க முடியாதவங்க ஃபோட்டோஸை வச்சு எப்படி வழிபடணும் முதற்கொண்டு எல்லாத்தையும் டீட்டெயிலாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அப்படி வரலட்சுமி விரதம் சம்பிரதாய முறைப்படி பெரிய அளவில் நீங்கள் நடத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெரிய அளவில் ஐயர்கள்லாம் வைத்து நீங்கள் பெரிய அளவில் கூட பூஜை செய்யலாம். இந்த மாதிரி பூஜை செய்யும் பொழுது நிறைய பூஜைகள் வந்து செய்வாங்க. விக்னேஸ்வர பூஜை தொடங்கி சங்கல்பம், கலச பூஜை, பிராண பிரதிஷ்டை தானம், ஷோடசோபசாரம், அங்க பூஜை, லட்சுமி அஷ்டோத்திரம், தோரக் நந்தி பூஜை, பிரார்த்தனை, ஆரத்தி, அது மாதிரி விரிவான பூஜைகள் வந்து செய்வாங்க. இப்போ நம்ம செஞ்ச பூஜைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் அடங்கும். நீங்கள் இன்னும் பெரிய அளவில் செய்கிறதா இருந்தால் ஐயர்கள் முறைப்படி கூட செய்யலாம்.
வரலட்சுமி விரதம் இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி எந்த மாதிரி முறையில் வந்து சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்த்துட்டோம். இந்த மாதிரி முறையிலேயே நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து வரலட்சுமி விரதம் வந்து கடைபிடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் வந்து வாட்ச் பண்ணுங்கள். வரலட்சுமி நோன்பு கடைபிடித்து வரலட்சுமி விரதத்தை வந்து செய்யக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் வரலட்சுமி விரத நல்வாழ்த்துக்கள். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு பதிலளிக்கிறேன். இதே மாதிரியான அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.